GCinema நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், manjal veeran படத்துலேருந்து ttf vasan அவர்கள் நீக்கப்பட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துருப்போம். அந்த படத்தோட டைரக்டரான செல்லம் அவரே ஒரு ப்ரெஸ் மீட்டும் கொடுத்து அதுக்கான எக்ஸ்பிளனேஷனையும் கொடுத்துட்டாரு. இந்த வீடியோவோட தம்ப்நெயில நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜஸ்டிஸ் ஃபார் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு ஃபோட்டோ போட்டிருப்போம். ஒரு பக்கம் வந்து இந்த படத்தோட டைரக்டர் போட்டோம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஹீரோவான எக்ஸ் ஹீரோவான ttf vasan அவர்களோட பிக்சரும் போட்டிருப்போம். ஸோ இந்த படத்தில் வந்து அதாவது இந்த பிரச்சனையில் யாருக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை தாண்டி இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி ஒரு ஹீரோவை சேஞ்ச் பண்ணுறது மூலமாக யாருக்கு லாஸ், ஒரு பக்கம் டைரக்டர் கிளாஸா இல்லை ttf வாசனோட கெரியர் கிளாஸா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதெல்லாம் தாண்டி இந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்ததுக்கப்புறமா எல்லா சேனலோட கமெண்ட்ஸ்லையும் போய் பார்த்தா ttf வாசனோட ஒரு டைஹார்ட் ஃபேன்ஸ் எல்லாம் போயிட்டு டைரக்டர் செல்லம் அவரை திட்டி வச்சிருக்காங்க. இது எந்த விதத்தில் சரியாக இருக்கும், நம்ம செல்லம் அவர்கள் எடுத்த முடிவு சரியா இல்லை தவறா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமான ஒரு டிஸ்க்ளைமர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ttf வாசனோட டைஹார்ட் ஃபேன்ஸ் யாராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்காதீங்க, தாராளமாக ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். ஆர்எல்ஸ் நான் பார்த்து கண்டிப்பாக உன்னை கமெண்ட்டில் கழுவியே ஆவேன், நான் திட்டியே ஆவேன் அப்படின்னா நீங்கள் கழுவுங்க, அதை பற்றி நான் கவலையே பட மாட்டேன். இதை தாண்டி ஜி சினிமாவோட நேயர்கள் எல்லாருக்குமே நான் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மெச்சூர்டான விஷயம், ஒரு மெச்சூர்டாக இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக புரியும், பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அப்டேட் ஒன்று வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ttf vasan ஹீரோவாக அறிமுகமாகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. இரண்டாவதாக ttf அவரோட வாயாலே என்ன சொல்றார் அப்படின்னா, ஆமா நான் ஒரு படம் கமிட் ஆகிட்டேன், இதுக்காக நான் ஒரு மிகப்பெரிய அளவு சம்பளத்தை வாங்குறேன்னு அவரே சொன்னார். அந்த வீடியோ கூட நான் தேடி எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். இதுக்காக அவர் வந்து கோடியில் சம்பளம் வாங்குறதாகவும் பேசப்பட்டது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அந்த இயக்குனர் யார், அது என்ன படம் அப்படின்னு பார்க்குறப்ப தான் அந்த இயக்குனர் அறிமுகமானதுக்கப்புறம் அளவுக்கு அதிகமாக ட்ரோல் பண்ணுறாங்க. காரணம் என்னன்னா, அவருக்கு வந்து இது இரண்டாவது படம், மஞ்சள் வீரன்கிறது இரண்டாவது படம். அதுக்கு முன்னாடி திருவிக்கா பூங்கா அப்படிங்கிற ஒரு படம் எடுக்கிறாரு. அதில் இருக்கிற வசனமாக இருக்கட்டும், பாட்டாக இருக்கட்டும், இது மூலமாக ஒரு டேரக்டரை வந்து அதிக அளவில் ட்ரோல் பண்ணுறாங்க சோசியல் மீடியாவில். ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று வைக்கிறாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு ஒரு ttf vasan என்ன பண்ணுறாருன்னா, அங்கேயும் ஒரு பிரச்சனை ஒன்று நடக்குது. முதல்ல வந்து பைக்கை உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க, உள்ளே வச்சு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இது மூலமாகவே தலைமை ரொம்ப டெம்பர் ஆயிடுறாரு. ஏன்னா நம்ம பார்த்துருப்போம் நிறைய இடங்கள்ல ttf vasan temper ஆக்குற மாதிரியான கொஸ்டின்ஸ் இருக்கும். பட் அந்த இடத்துல வந்து ப்ரெஸ் பீப்புள்ஸ் எல்லாருமே வந்து சண்டை போடுற மாதிரியான ஒரு விஷயங்களை தான் அவர் அப்ரோச் பண்ணியிருப்பார். அப்பயே ஆஹா, ஏதோ ஒரு சம்பவம் வந்து ஒரு படம் ரிலீஸ் அப்போ நம்ம மீடியா பீப்புளெலாம் சேர்ந்து ஏதோ ஒன்று பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு அப்போவே தெரிஞ்சுது. பட் அவ்வளோ லென்த்தெல்லாம் எடுத்துகிட்டு போக விட மாட்டேன், படம் ரிலீஸ் ஆனால் தானே பிரச்சனை பண்ணுவீங்க, படம் ரிலீஸே ஆக விட மாட்டேங்கிற ஒரு மைண்ட் செட் ttf இருந்திருக்கும் அப்படிங்கிறது இப்போ தான் நமக்கு தெரியுது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படம் அறிவிச்சதுலேருந்தே அப்படி ட்ரோல்களும் பிரச்சனைகளும் ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்தது. அதாவது படப்பிடிப்பில் 190 கிலோமீட்டர் வேக படப்பிடிப்பில்னு சொல்லிட்டு பல விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருந்தாங்க. 35%, அதாவது 35% படப்பிடிப்பு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த படத்தோட இயக்குனர் செல்லம் அவர் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஸ் மீட்டில், ரீசெண்ட் ப்ரெஸ் மீட்லையும் சொல்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது திருவிக்கா நகர் அப்படிங்கிற ஒரு படம் எடுத்த அந்த படத்தில் தோல்வி அடைஞ்ச ஒரு இயக்குனரை தூக்கி பல யூடியூப் சேனலை நம்ம பார்த்துருப்போம், வச்சு செய் செய்ன்னு செய்கிறாங்க. ஒரு வயதுக்கு மரியாதை இல்லை. சரி ஓகே, அவர் வந்து ஒரு மொக்க படமே எடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மொக்க படத்தை நம்ம ரிவ்யூ அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம காசு கொடுத்து பார்த்து கலாய்க்கிறதுன்ற வேறு. ஆனால் நான் காசு கொடுத்து பார்த்துருக்கேன், ஒரு படம் பொது உடைமையாயிடுச்சு, அது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்கிறது நம்ம உரிமை. ஆனால் ஒரு நபரை என்றைக்குமே தனிப்பட்ட முறையில் கலாய்க்கிறது நம்ம உரிமை கிடையாது. அப்படிங்கிறப்ப ஒரு வயசுக்கு மரியாதை இல்லை, ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு, நம்ம எவ்வளோ பேர் அந்த வாய்ப்புக்கு தான் அலையிறோம். ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டாருங்கிறதெல்லாம் கிடையாது. நிறைய சேனலை கூப்பிட்டு வச்சு அவர் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அவர் எது பேசினாலும் டபுள் மீனிங்லேயே கலாய்க்கிறது, ஓ அப்படியா ஓ இப்படியான்னு எல்லாத்தையும் அந்த மனுஷன் எதுக்கு தாண்டாப்புல, ஏதோ manjal veeran நல்லா இருக்கு நல்லா இல்லை ஒரு படத்தை கொடுத்துட்டு அதில் பேசிக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் அந்த மனுஷன் கடைசி வரையும் வாசன் அப்படிங்கிற ஒரு பேருக்காகவே அவ்வளோ அவமானத்தையும் சிரிச்சுக்கிட்டு சர்க்காசம்லாம் தெரிஞ்சே அவர் வந்து ஒரு பக்கம் தாங்கிக்கிட்டு இருந்தார். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு பிரைவேட் யூடியூப் சேனலில் TTF வாசனுக்கான ஒரு ஃபேன்ஸ் மீட் ஒன்று நடக்குது. அதுலேயும் அவர் வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு வந்து உட்காந்து பேச வைக்கிறாங்க. அப்பையும் படப்பிடிப்பு போயிட்டு இருக்கு. முக்கியமான ஒரு தகவல் என்னன்னா, TTF அவரோட பர்த்டே அன்னைக்கு இந்த படத்தோட டீசர் வெளியாகும், ட்ரைலர் வெளியாகும், ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகும், நிறைய அப்டேட்லாம் கொடுக்குறாரு. அப்பையும் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் என்னண்ணா சொல்றீங்க, எனக்கே ஷாக்காக இருக்குது அப்படின்னு. இது இல்லாமல் அவங்க வந்து ஒரு ரைடு ஒன்று போகிறாங்க. அந்த ரைட் போகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த செல்லம்மா வரையும் கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே ஒரு லாக் ஒன்று போடுறாங்க. இது இல்லாமல் TTF வந்து ஒரு லைவ் போடும்போது, வாசன் அவர்கள் லைவ் போடும்போது அந்த லைவ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செல்லம்மா வர கலந்துக்க வச்சு அப்போ வந்து நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க. இது இல்லாமல் அட் லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி யூடியூப் கிரியேட்டர்ஸ்க்குலாம் ஒரு கிரிக்கெட் டோர்னமெண்ட் நடந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அஜீஸு, அதுக்கப்புறமா நம்ம TTF vasan இவங்கெல்லாம் ஒரு டீமாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அப்போ கூட செல்லம்மா அவரை வந்து இவங்க கூட்டிகிட்டு வந்து அவர் கலந்துக்கலனாலுமே இவர் வந்து எங்கள் டீம் பிளேயர் தான் சொல்லி அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசி manjal veeran படத்தோட அப்டேட்லாம் கேட்டு அஜீஸ் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அப்போ அட் லாஸ்ட் 15 டேஸ், அதாவது ஒரு 15 நாளுக்கு முன்னாடி வரைக்குமே செல்லம் அவருக்கு மனசில் ஒரு தாட் இருந்திருக்கு, இந்த படத்தை எப்படியா எலவேட் பண்ணி, அதாவது டேக் ஓவர் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவோம், ஷூட் நடந்திருக்கும் அப்படின்னு. பட் அவரே வந்து ஒரு கட்டத்தில் TTF vasan நீக்கப்படுகிறாருங்கிற வார்த்தையை அவர் சொல்கிறார். ஏன்னா வந்து செல்லம் அவர் பேசும்போது எல்லா வார்த்தையுமே வந்து ரொம்ப கவனித்து கவனித்து தான் வந்து பேசுவார், டெலிவர் பண்ணுவார். எல்லா இன்டர்வியூலையும் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அந்த மனுஷனே ஒரு வார்த்தையை விடுறாருல, நீக்கப்பட்டார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை விடுறாருன்னா நம்ம யோசிச்சு பார்க்கணும், இங்கே நீக்கப்படுற அளவு ஏதோ ஒரு விஷயத்த நம்ம வாசன் அவர் பண்ணிட்டாருன்னு. அப்படி என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து அவருக்கும் செல்லம் அவருக்கும் எந்த ஒரு சண்டையும் கிடையாது, பிரச்சனையும் கிடையாது, தரைக்குறைவாக நடந்துக்கிறாலும் வாசன் கிடையாது. மரியாதை கொடுக்குற விதத்தில் வாசன் அவரை வந்து நான் எப்போதுமே பாராட்டேன். காரணம் என்னென்னா, அவர் எல்லாருமே அண்ணா வாங்கண்ணா சொல்லுங்கண்ணா அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், தெரியாத ஒருத்தரை டக்குன்னு போட வாடான்ற மாட்டாப்புல. இப்போ அண்மையில அவர் போகிற லாகில் உள்ள பிரச்சனை வருது, அங்கே ஒருத்தனை வாடா போடான்றாருன்னா அந்த அளவு வந்து வாசன்ட்ட நடந்துக்கிறாப்புல. யாருன்னா வந்து நம்ம பார்த்துருப்போம், ஒருத்தன் வந்து சம்மந்தமே இல்லாமல் வாசன் வந்து அடிப்பான், ராடை வச்சு அடிப்பான், வயிற்றுல குத்துவான், அவ்வளோ விஷயங்கள் பண்ணும்போது தான் டேய் என்னடா கஞ்சா அடிச்சிருக்கியா, டொக்கு விழுந்திருக்குன்ற மாதிரி ஆக்ரோஷம்லாம் படுவார். அதர்வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா TTF வந்து ஒரு யாருக்கிட்ட பேசினாலுமே ஒரு ரெஸ்பெக்டோட பேசுவார், ஒரு பாண்டை நல்லா வச்சுப்பார். அது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அது வந்து நம்ம அவர்கிட்ட பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். பட் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செல்லம் வந்து இந்த ப்ரெஸ் மீட்டில் வளைச்சு வளைச்சி சொன்ன விஷயம் ஒன்று இருக்குல்ல, படம் முழுக்க என் கூட ட்ராவல் பண்ண நினச்சேன், படம் முழுக்க என் கூட வரணும்னு நினச்சேன், ஆனால் அந்த ஒரு விஷயத்தை தம்பி பண்ணலை, அவருக்கு பல வேலைகள் இருக்குது, அந்த பல வேலைகளை பார்க்குறதுக்கே அவர் வந்து நேரம் சரியாக இருக்குன்னு சிரிச்சுக்கிட்டே அவர் சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TTF vasan இருக்கிற பல வேலைகளை பார்த்துட்டு சினிமா நடிக்கிறது ஒரு ஹாபியாக வச்சிருக்காரு. இப்போ சினிமாவில் இருக்கவங்களுக்கு ஒரு ஹாபி இருக்கும், லைக் வந்து எப்படி சொல்கிறது, நிறைய பேர் இருக்காங்க, பட் கம்பேரிசனாக போயிடும். படம் நடித்து முடிச்சதுக்கப்புறமா அந்த படத்துக்கு ரிலீஸ் ஆன படத்துக்கும் அடுத்த படம் கமிட் ஆகிற டைமில் அவங்களோட ஹாபீஸான இந்த பைக் ரைடு, கார் ரைடு, இது இல்லாமல் எங்கே லாங் போகிறது, வேறு கண்ட்ரிஸ் போகிறதுங்கிற மாதிரி ஹாபீஸ் எல்லாம் அப்போ வச்சுப்பாங்க. ஆனால் அது பேர் ஹாபீஸு, இதுதான் அவங்களோட தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். சினிமாவில், தமிழ் சினிமாவில் வளர்ந்து வந்த ஹீரோவே இப்படி தான் இருக்காங்க. ஆனால் ttf vasan ஒரு பக்கம் அவரோட ரைடு, அதுக்கப்புறமா அவரோட விளாக்ஸ்ன்றது பிஸ்னஸ் ஆகும், இன்னொரு பக்கம் இந்த படம் நடிக்கிறத ஹாபியாக வச்சுட்டாரா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை ஒரு பக்கம் நம்மளுக்கு எல்லாருமே எழுப்ப வைக்கிறாரு. இன்னொரு நேரம் வந்து நம்ம ttf பக்கம் இருந்து யோசிக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே, ttf வந்து இவ்வளோ சீக்கிரம் ஒரு படம் நடிக்க போகல, ஒரு படம் வந்து கால் ஷீட்டு கொடுத்து நடிக்காமல் போகாமல் இருக்கார். ஆனால் அவர் இன்னொரு பக்கம் வந்து ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ கண்டிப்பாக ப்ரொடக்ஷன் சைடு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குமா? பேமெண்ட்டு கம்மியாக பேசியிருப்பாங்க, இல்லைனா பேமெண்ட் கொடுக்காம இருந்திருப்பாங்க, படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயம் வந்து ப்ரொடக்ஷன் சைடு கோளாறு கொடுக்குறாங்க, இதனால தான் வந்து ttf மனஸ்தாபத்தோடு வெளியேறாரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் எப்போயும் ஒரு வீடியோ போட்டிருப்பார். பட் அதுவும் ஒரு விஷயம் வரல அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்மளுக்கு சந்தேகமே வருது. சரி, அட்லாஸ்ட் ttf வந்து ஷூட்டுக்கு வரல அப்படிங்கிற ஒரு விஷயம், 35% எடுத்துட்டோம், அடுத்த ஹீரோ வந்து அக்டோபர் 15 வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம், ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மறுபடியும் கொடுக்க போகிறோம், இது மாதிரியான விஷயங்கள்லாம் செல்லம் ஒரு பக்கம் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் அவரோட டெலிவர்ஸ்லையும் தான் பார்க்கும்போது சொல்கிறாரு, நான் ஆல்ரெடி ஒரு ஃப்ளாப் மூவி கொடுத்தவங்க, திருவிக்கா நகருங்கிற ஒரு படம் கொடுத்தேன், அதில் வந்து கோடிக்கணக்கில் நான் நட்டமாயிட்டு உட்காந்துருக்கேன், ஏன்னா வந்து இப்போ ஜெயிச்சே ஆகணும் அந்த ஒரு இடத்துல இருக்கேன்னு அவர் சொல்கிறாரு. அஸ் ஏஜ் வைஸாக பார்த்தீங்கனாலுமே ஒரு வயதுலையுமே அவர் வந்து ஜெயிக்கக்கூடிய இடத்துல இல்லைனா கொடுத்த கமிட்மெண்ட்டை செய்யக்கூடிய இடத்துல தான் அவர் இருக்கார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் ஒரு விஷயத்தை அவர் செஞ்சார் தான் அடுத்தடுத்து அவர் லைஃப்பில் அவர் மூவ் ஆக முடியும். பட் ttf vasan அந்த இடத்துல கிடையாது. இன்னும் அவருக்கு வயதுகள் இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அவருக்கு காலங்கள் இருக்குது. அவருக்கு பெரிய பண பிரச்சனைகளோ அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியோ கிடையாதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுன்ற ஒரு பட்சத்தில் இதே எதுக்கு ttf பண்ணார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. But Chellam end of the day வரையும் அவர் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு. தம்பி ரொம்ப நல்ல தம்பி தான், எனக்கு வந்து அவருக்கு எனக்கு வந்து அண்ணன் தம்பிங்கிற உறவெல்லாம் எப்போதும் இருக்கும், அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது. பட் சினிமாவுக்கு அவர் ஒத்துழ மாட்டாருங்கிற ஒரு வார்த்தையோட இந்த ப்ரெஸ் மீட்டை முடிச்சிட்டார். இப்போ நம்மளோட பேச்சு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் ஜஸ்டிஸ், அந்த ஜஸ்டிஸ் யாருக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்றளவுமே பார்த்தீங்கன்னா இதே சென்னையில், தமிழ்நாட்டில் எடுத்துக்கோ, தமிழ்நாட்டில் சினிமாவில் நடிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தோட எவ்வளோ பேர் உண்மையான உணர்வோடு இருக்காங்க. ttf வந்து படத்தில் கமிட் ஆனது எவ்வளோ பேருக்கு கவலையாக இருந்தது, எவ்வளோ பேர் கோபங்கள் வந்தது. நல்ல ஒரு திறமையோடு இருக்கும், கூத்துப்பட்டறையில் நடிப்பு தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம், எவ்வளோ இடங்கள் ஆடிஷன் போகிறோம், எல்லாம் அட்டன் பண்ணுறோம், நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ஒரு சைடு ரோலு, ஃப்ரண்ட் ரோலு, ஒரு கேரக்டர் ரோல் நமக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. யூடியூப்பில் ஒரு லாக் போட்டு இவ்வளோ மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கனால ஒருத்தர் வாய்ப்பு கிடைக்குதே அப்படிங்கிற பொறாமைங்கிற தாண்டி கோபம் இருந்தது. நம்ம சொசைட்டி எதை நோக்கி போகுது, இப்போ வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து சினிமாவே ஆக்கிரமிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்கள், ஒரு கோபங்கள் நிறைய கலைஞர்கள்ட்ட இருந்தது நம்ம பார்த்துருப்போம். அந்த நேரங்களில் இவ்வளோ கோபங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இவ்வளோ பேரை வாய்ப்புகள் தாண்டி நீங்கள் யார் வாய்ப்பையும் ttf தட்டி பறிக்கல, பட் இவ்வளோ பேர் கிடைக்கக்கூடிய ஒரு கிடைக்காத வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்குன்றப்போ அதை அவர் யூஸ் பண்ணியிருக்கணும்ல. பட் அதை பண்ணாமல் விட்டது மிகப்பெரிய தவறாக நான் பார்க்குறேன். ரெண்டாவது விஷயம், ஒரு படத்துலேருந்து நான் வாக் அவுட் ஆகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா அதோட இம்பேக்ட்டுங்கிறது வேறு மாதிரி இருந்திருக்கும். ஒரு படம் ட்ராப் ஆகுது அப்படின்னா அதோட இம்பேக்ட் வேறு மாதிரி இருக்கும். பட் அவங்க ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீட் கொடுத்து ttf vasan நீக்கப்பட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொடுக்குறது TTFக்கு இனிமேல் சினிமாவில் வந்து நடிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு எவ்வளோ பெரிய இம்பாக்டை கொடுக்குங்கிறது தெரியல. இப்போ அவர் ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு, எவ்வளோ பெரிய பேனர் அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. பட் அடுத்தடுத்த ஒரு பெரிய பேனர்லாம் வரும்போது, பெரிய டைரக்டர்ஸோட அண்டரில் வரும்போது அவங்க பார்க்க ஆரம்பிப்பாங்க. இன்கேஸ் ஒரு சஜஷனுக்கு ஒரு தம்பி ரோல், ஒரு ஃப்ரெண்ட் ரோல் வர்றப்போ கூட அவங்க யோசிக்க ஆரம்பிப்பாங்க, இல்லை ஆல்ரெடி இப்படி ஒரு கிளாஷ் ஆச்சு அப்படிங்கிற ஒரு ரியாலிட்டி சினிமாவில் இருக்குது. இப்போ சென்னைக்குள்ளே எடுத்துக்குவோம். சென்னைக்குள்ளே நீங்கள் இப்போயும் வடபழனி, கோடம்பாக்கம், அதுக்கப்புறமா சாலிகிராமம், எவ்வளோ ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உப்மா கம்பெனிலையுமே நல்லா டேலண்ட் இருக்கக்கூடிய எவ்வளோ யங்ஸ்டர்ஸ் வந்து உட்காந்துருப்பாங்க. காலையிலே போயிருப்பாங்க. காலையிலே போயிட்டு அவங்க நடித்த ஒரு ஒரு கதை வச்ச ஒரு ஷார்ட் ஃபிலிமாக இருக்கட்டும், அவங்களோட ஃபோட்டோஸாக இருக்கட்டும், ஃபோட்டோ ஷூட்ஸாக இருக்கட்டும், இவ்வளோ ஒரு விஷயங்களை எடுத்துகிட்டு போயிட்டு சின்ன சின்ன உப்மா கம்பெனியில் உட்காரக்கூடிய எவ்வளோ யங்ஸ்டர்ஸ் இன்னும் நம்ம சாலி கிராமங்கள்லையும் நுங்கம்பாக்கத்து கோடம்பாக்கத்துலேயும் வடபழனிலையும் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு வாய்ப்பு TTF கிடைச்சிருக்குல்ல, அப்போ அவர் அதை பயன்படுத்திருக்கங்களா? அவர் பயன்படுத்தலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் TTF இருக்காரா? அதே நேரம் படம் பூஜை போட்டு 1.5 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 1.5 வருஷத்தில் அவர் ஒரு பக்கம் புழலுக்கு போயிருந்தார். ரொம்ப ஹார்ட் டைம், அதை நம்ம வந்து மறுக்கவே முடியாது. அந்த புழல் அப்படிங்கிற ஒரு சில நாளை விட்டுருங்க, மீதி நாட்கள் அவர் லாக் போடாமல் இருந்தாரா, கார் வாங்கினார், பைக் வாங்கினார், இன்னொரு பக்கம் கடை திறந்தாருங்கிற இவ்வளோ விஷயங்கள் எல்லாருமே பேசுகிறாங்க. அவரோட வாழ்க்கையும் வாழ்வாதாரத்தையும் பார்த்துட்டாரு. பட் அவரை நம்பி 1.5 வருஷமாக இருக்கிற செல்லமோட வாழ்க்கை என்னாச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியை நிறைய பேர் நம்மக்கிட்ட வைக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் TTFக்கு சப்போர்ட்டாக போயிட்டு கமெண்ட் பண்ணுறாங்களே தவிர செல்லத்தோட பார்வையிலேருந்து யாருமே பார்க்கல. அந்த 1.5 வருஷம் சும்மா உட்கார்றது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, வேலையெல்லாம் சும்மா உட்காந்தா இந்த வேலையெல்லாம் சும்மா உட்காந்துருக்கேன்னு சொல்லிடலாம். பட் ஒரு படத்தில் ஒரு ஆளை கமிட் பண்ணிட்டு நம்ம சும்மா உட்காந்துருக்கோங்கிறது எந்த விதத்தில் அவங்களால எடுத்துக்க முடியும்? அதே நேரம் இரண்டாவது ஒரு படம் நடிக்கிறாரு, அங்கே ட்ரிப்பு போகிறாரு, இங்கே ட்ரிப்பு போகிறாரு, ஆனால் நம்மளோட படத்தில் வந்து நடிக்க மாட்டுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. ஒருவேளை TTF வந்து ரெண்டாவதாக ஒரு படம் நடிக்கிறப்ப அவருக்கு ஒரு மெச்சூர்ட் வந்திருக்கலாம். நம்ம இப்படி ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்கோம், ஆனால் அவர் சொன்ன கதை அப்படி இருந்ததுன்னு. அப்படி இருந்தால் கூட அண்ணா உங்கள் கதை வந்து இப்படி இருக்குது, நீங்கள் வேற ஆளை பார்த்துங்கன்னு சொல்கிறது வேறு, அதுவும் சொல்லலை அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் இருக்குது. ஸோ இதெல்லாம் TTF பக்கம் இருக்கா. அப்போ செல்லம் பக்கத்துலேருந்து பார்க்கும்போதுமே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இப்போ வந்து அவரோட ஓன் மணி அப்படிங்கிறாரு, அது ஓன் மணியா இல்லை அவர் வட்டிக்கு வாங்கினாரா கடன் வாங்கி வச்சிருக்காராங்கிறதும் நமக்கு தெரியல. அப்போ இவ்வளோ பிரச்சனைகள் இவ்வளோ இடங்களை கொண்டாந்து நிப்பாட்டுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வாசனை வராதான் இருக்கார். அவர் மேலே தான் இப்போ பழிகளும் போகுது. எண்ட் ஆஃப் the டே வந்து என்ன சொல்கிறாங்க எல்லாரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யூடியூபர்ஸாக இப்போ படம் நடிக்க வராதிங்கன்னு சொல்லலை, ஆனால் உங்களுக்கு நீங்கள் யூடியூப்க்கும் உங்களோட சேனலுக்கும் உங்களோட லாகுக்கும் நீங்கள் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அந்த இம்பார்ட்டன்ஸை சினிமாவுக்கும் கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் வாங்க அப்படின்னு தான் சொல்கிறோங்கிற மாதிரியான விஷயங்களை இப்போ ப்ரொடியூசர்ஸ் நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம பார்த்துருப்போம் யூடியூபர்ஸோட அதுக்கப்புறமா இன்ஃப்ளூயன்சர்ஸோட வருகை வந்து உள்ள எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருப்போம். இப்போ யூடியூபர்ஸ்லேயே கிரியேட்டர்ஸ் அவங்கள ஒரு பக்கம் விட்டுருவோம். அதை தாண்டி பட வாய்ப்புகளுக்காகவும் இந்த ரீல்ஸ் இதெல்லாம் பண்ணி பட வாய்ப்பு தேடுறவங்களுக்குலாம் வந்து இது ஒரு மைனஸாக அமைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையை இப்போ தமிழ் மீடியா உலகத்துக்கு இந்த ஒரு manjal veeran படம் கொடுத்துருக்கு. இப்போது நம்ம ஒருத்தருக்கு ரசிகராக இருக்கலாம், இப்போ வந்து அஜித் ஃபேனாக இருக்கலாம், விஜய் ஃபேனாக இருக்கலாம், அது இல்லாமல் சரி ஓகே நம்ம வந்து TTFக்கே வந்துடும், ஒரு TTF ஃபேனாகவே இருக்கலாம். அது எப்படி வந்து ஒருத்தர் செய்கிறது எல்லாமே சரின்னு எல்லா நேரமும் நம்ம முட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் வந்து ஒரு கேள்விக்குறியாக இப்போ மாறுது. இப்போ ஓகே TTF வந்து அந்த பைக்கில் டைவ் ஆனார், அது அவர் மேலே தப்பு இல்லை. அதுக்கப்புறமா வந்து ஓன் வீடியோ வந்ததுக்கப்புறமா ஓகே கண்டிப்பாக அவர் டீஹைட்ரேட் ஆகி தான் கீழே விழுந்தார், அன்கான்சியஸ்லாம் கீழே விழுந்தாருங்கிற ஒரு விஷயத்தை நம்மளாம் பார்த்துருப்போம்.
அப்போ TTFோட ஃபேன்ஸ்லாம் பேசினாங்க, நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அவருக்கு தொடர்ந்து வரும் பிரச்சனைகள், காவல்துறை அவரை வந்து டார்கெட் பண்ணுறாங்களாங்கிற பல இடங்களில் TTFோட ஃபேன்ஸ் வந்து அவர் கூட இருந்தாங்க. இதே நம்ம பாராட்டணும், கண்டிப்பாக இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் தனியாள் இல்லை, உங்களுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம், அவர் பிட் ஷாப் ஓப்பன் பண்ணுறப்போ அவர் கொடுத்த ஒரு ரெஸ்பான்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே TTFோட ஃபேன்ஸை நான் பார்த்து ஓகே, ஒருத்தரை பிடிச்சிருக்கு, அவர் பைக் ஓட்டுற பார்த்து பிடிச்சிட்டு இப்படியெல்லாம் ஒரு விஷயம் பண்ணுறாங்களே நம்ம வியக்கலாம். பட் அதே நேரம் இப்போ சினிமா இன்னொருத்தவங்களோட வாழ்வாதாரத்தை பாதிக்கிறதுன்றப்போ அந்த நேரங்களே வந்து நீங்கள் TTFக்கு சப்போர்ட்டாக நின்று செல்லத்தை திட்டணுங்கிற அவசியம் கிடையாதுல்ல. ஸோ என்ன நடந்துச்சுன்னு கேட்டுருக்கலாம். இப்போ அவரே சொல்கிறார், நானும் தம்பி நல்ல பாண்டில் தான் இருக்கணும், சரி அண்ணா விடுங்க, உங்களுக்கு அடுத்த படம் நல்லா ஒன்று அமையும், இல்லைன்னா அடுத்த ஹீரோ நல்லா அமைவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லலையே. இங்கேயும் வந்து எங்கள் அண்ணனை வச்சு உனக்கு படம் பண்ண தரல, எங்கள் அண்ணனோட வாய்ப்பை நீ விட்டுட்டுன்னு சொல்லி அவரை இன்னும் ஹர்ட் பண்ணுற இடங்கள்ல தான் அவரோட ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விதத்தில் பார்க்கும்போது பொருளாதார ரீதியாக, காலங்கள் ரீதியாக, இது எனக்கு தெரிஞ்சு நான் பேசின சோர்சஸ் எல்லாருமே சொன்னது என்னென்னா, ttf vasan அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக இது ஒரு லாஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இது அவருக்கு ஒரு அனுபவமாக இருக்கும், ஆனால் இது கண்டிப்பாக அவருக்கு ஒரு லாஸாக இருக்காது அப்படின்னு. ஒரு அனுபவம் பட்டு திரும்ப அந்த அனுபவத்தை கரெக்ஷன் பண்ணி அடுத்து போகிறதுக்கு வயசு வேணும், இன்னொன்று ஒன்று பேக்கப் வேணும், ரெண்டு வேணும். இந்த ரெண்டுமே ttf vasan அவர்கள்ட்ட இருக்குது. அது வந்து நம்ம தவறாக சொல்லலை, அவருக்கு பொருளாதாரம் இருக்குது இல்லைங்கிறது நமக்கு தேவை கிடையாது, பட் வயசு இருக்குது. அதே நேரம் இந்த பக்கம் செல்லம் அவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அவரே சொல்லிட்டாரு, நான் ஜெயிக்கணுங்கிற கட்டாயத்தில் இருக்கேன் அப்படின்ட்டாரு, இல்லைனா இந்த கமிட்மெண்ட்டை தாண்டணுங்கிற கட்டாயத்தில் இருக்கேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரே. அப்போ நம்ம அதை யோசிக்கணும் இல்லை. எண்ட் ஆஃப் the டே இது யாருக்கு லாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1.5 வருஷமாக வெயிட் பண்ண நம்ம செல்லம் அவருக்கு தான் லாஸாக இருக்குது. நாளே எல்லாம் நலந்தானே அப்படிங்கிற பாட்டை ரொம்ப ட்ரோல் பண்ணானுங்க. அந்த பாட்டையே நம்ம வாசனும் அஜீஸும் பாடி இந்த பாட்டை உண்மையாகவே உங்களுக்கு நாங்கள் வந்து ட்ரிபியூட் பண்ணி பெரிய அளவில் உண்மையாக்குறோம், இந்த பாட்டை எல்லாம் ட்ரோல் பண்ணாங்க, ஆனால் இந்த பாட்டை நாங்கள் பாடுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம்னு சொல்லி இந்த டேரக்டர் கான்ஃபிடென்ஸ் அவங்க தான் கொடுத்தாங்க. இப்போ திரும்ப அதே பாட்டை வச்சு நிறைய பேர் அவரை ட்ரோல் பண்ணி மீம் போஸ்ட்லாம் போடுற இடத்துக்கும் அவங்க தான் கொண்டு வந்துட்டாங்களோ அப்படின்னு நினைக்கிறப்ப தான் இனிமேல் வரக்கூடிய நிறைய ப்ரொடியூசர்ஸ், அதாவது சின்ன சின்ன ப்ரொடியூசர்ஸ், சின்ன சின்ன டேரக்டர்ஸ் எல்லாமே அடுத்த யங்ஸ்டரை வச்சு படம் பண்ணுறதுக்கு, அடுத்து ஒரு இன்ஃப்ளூயன்சர்ஸ் வச்சு படம் பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க, யோசிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. நம்மளோட செயல் இன்னொருத்தவங்களை பாதிக்குதுங்கிற இடத்துக்கு TTF கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் வாசன் அவர் சம்மந்தம் இல்லாமல் வச்சுட்டாரு அப்படிங்கிறதான் இந்த வீடியோ மூலமாக சொல்ல வரேன். ஸோ இந்த வீடியோ முழுசாக பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். End of the day as a டேவாகவும் சரி, மணியாகவும் சரி, எல்லாமே நம்ம செல்லம் அவர்களுக்கு கொஞ்சம் லாஸ் அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை. TTF அவரோட தரப்புல இருந்து உண்மை வந்தால் மட்டும்தான் இது வந்து என்ன உண்மை, எது பொய், எதுக்குனால நீக்கப்பட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து பார்க்க முடியும். அவர் சொல்லாத வரைக்குமே இங்கே ஜஸ்டிஸ் இல்லைனா வந்து சப்போர்ட் அப்படிங்கிறது செல்லம் அவர்களுக்கு தான் சினிமா துறையில் நிறைய பேர் பண்ணுவாங்கன்ற ஒரு உண்மை இருக்குது. இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்கப்புறமா உங்களுக்கு யார் மேலே தப்பு இருக்குது அப்படிங்கிற தோணுதோ அதை வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெண்டு பேர் மேலுமே தப்பு இல்லைடா, விஷயமே தெரியாமல் நீ வந்து பேசுகிற பற்றி அதான்டா தப்புன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருவாங்க. அப்படியே வந்தாலும் கவலை கிடையாது. இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை சொல்லுங்கள். ஏன்னா இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்குமே சினிமாவில் நடிக்கணும், ஏதோ ஒரு சேனலில் வந்துடணுங்கிற ஒரு ஆசை இருக்கும்ல. ஸோ அது ஒருத்தவங்களுக்கு கிடைக்குதுன்றப்போ அதை எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்க, அந்த யூட்டிலிட்டின்றது எப்படி இருக்குங்கிற ஒரு மேட்டர் இருக்குது. ஸோ அந்த யூட்டிலிட்டி மேட்டரை ஒருத்தவங்க வந்து ஒழுங்காக யூஸ் பண்ணலன்றப்போ அதுக்கான ரெஸ்பான்சிபிள் நம்ம தான் எடுக்கணும். ஸோ அந்த ஒரு ரெஸ்பான்சிபிளோட இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது சொல்கிறது எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. உங்களோட கமெண்ட்டுகளை நான் எதிர்பார்க்குறேன். என்னை திட்டினாலும் பரவாயில்ல, உங்களோட விருப்பம் என்னங்கிறத சொல்லிடுங்க.